எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் 12, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கும் மார்க்கெட்ல பாசிட்டிவ் மூமெண்டம் தான் இருந்தது. நிஃப்டி 50 26,000க்கு மேல வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 150 பாயிண்ட் கிட்ட இன்னைக்கு மார்க்கெட் வந்து பாசிட்டிவா இருந்திருக்கு. நம்ம நேத்தே வீடியோல பார்த்திருந்தோம் நிஃப்டி 50 வந்து பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் நேத்தும் கொடுத்திருந்தது அப்படின்னு. ஆனா நேத்து எஃப்ஐஐ டிஐ டேட்டா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஐ செல்லிங்ல தான் இருந்திருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு சைடு மார்க்கெட்டுக்கு ப்ரெஷரா தான் இன்னமும் இருக்கு அப்படிங்கறத நமக்கு தெரியுது. ஸோ இன்னைக்குமே எஃப்ஐஎஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனா இப்போதைக்கு மார்க்கெட் வந்து 26,000க்கு மேல க்ளோசிங் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம கோல்டு பத்தி போன ஒரு 2-3 வீடியோஸ்ல பேசும்போதே சொல்லியிருப்போம், அமெரிக்கால ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்ல என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கிறத பொறுத்து தான் கோல்டோட டைரக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு. எல்லாருமே எதிர்பார்த்தபடியே 25 பேசிஸ் பாயிண்ட் அப்படிங்கறத வந்து ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரேட் கட்னால கோல்டு அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே அந்த 4200 அப்படிங்கிற ரேஞ்சில இருந்து 4300 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து மூவ் ஆயிருக்கு. அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது டொமஸ்டிக் மார்க்கெட்லயுமே இருக்கு. 22 கேரட் கோல்டு ஒரு கிராம் 12,250 ரூபா அப்படிங்கிற மாதிரி வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரே நாள்ல 200 ரூபாய் ஒரு கிராமுக்கு வந்து கோல்டு வந்து ஏறி இருக்கு. அடுத்து நாஸ்டாக் பார்த்தோம் அப்படின்னா நேத்து நெகட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் ஆரக்கல் ஸ்டாக்ல வந்து நேத்து ஒரு பெரிய மூவ்மெண்ட் இருந்தது. ஒரே நாள்ல ஷேர் வந்து 14.5% கிட்ட வந்து கரெக்ட் ஆயிருந்தது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட ரிசல்ட்ஸ்ல வந்து ஏஐ ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்டென்சிவ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிளவுட் ரிலேட்டட் ஆப்ரேஷன்ஸ்ல அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களால வந்து ரெவன்யூவை ரியலைஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏஐல ஸ்பெண்டிங் மட்டும் தான் ஆகுது, அதனால ரிட்டர்ன் வரல அப்படிங்கிறது இன்வெஸ்டர் சைட்ல வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்து தான் ஆரக்கல் ஷேர் வந்து நேற்று அடி வாங்கியிருக்கு. அதனாலதான் அமெரிக்கன் மார்க்கெட்டே வந்து நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ திரும்ப இந்த பெரிய டெக்னாலஜிக்கல் பேஸ்டு கம்பெனிஸ் எல்லாமே ஏஐல பயங்கரமா இன்வெஸ்ட் பண்றாங்க, பட் ஆனால் ரிட்டர்ன் வரல அப்படிங்கிற அந்த AIbubble அப்படிங்கிற டிஸ்கஷன் வந்து சர்ஃபேஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது அடுத்தடுத்த கம்பெனிஸோட அப்டேட் வரும்போது தான் இது எப்படி போகுது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி கோல்டு ரிலேட்டடா இன்னொரு ஆர்டிகல் வந்து பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 20 வருஷ பீரியடா நீங்க இந்தியால இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா கூட கோல்டு தான் வந்து எல்லா ஈக்விட்டிஸுமே வந்து பீட் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனுவல் ரிட்டர்ன் வந்து 20 வருஷத்துக்கு கோல்டு வந்து 15% கொடுத்திருக்கு. அதே இந்தியாவோட நிஃப்டி 50 அந்த ஈக்விட்டி இண்டெக்ஸ் மட்டும் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அது 13.5% ரிட்டர்ன் தான் கொடுத்திருக்கு. அதே மாதிரி US equity S&P 500 வந்து 14.8% ரிட்டர்ன் வந்து 20 வருஷத்துல கொடுத்திருக்கு. ஸோ 20 வருஷமா கோல்டு அப்படிங்கிறது ஒரு நல்ல முதலீட்டா வந்து இருக்கு அப்படிங்கறத வந்து இந்த ஆர்டிக்கல்ல அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு ஏறிட்டே இருந்தாலும் டொமஸ்டிக்ல ரூபா விழருது அப்படிங்கிறது கோல்டுக்கு இன்னொரு அடிஷ்னல் ஃபோர்ஸா வந்து இந்தியால பிளே ஆகுது.
நாம கடந்த ஒரு 4-5 வீடியோலயே பார்த்துருக்கோம், ரூபா வந்து பயங்கர ப்ரெஷர்ல இருக்கு, 90 ரூபாயை கட் பண்ணி கீழே போயிட்டே இருக்குன்னு. ஸோ இன்னொரு புது லோவை வந்து Rupee வந்து அடிச்சிருக்கு. ஏன்னா FII மார்க்கெட்ல வித்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி இம்போர்ட் சைடு வந்து ப்ரெஷர் ஏறிட்டே இருக்கு. அப்படிங்கிறதுனால டாலருக்கான டிமாண்ட் வந்து இந்தியா சைட்ல இன்க்ரீஸ் ஆகி ரூபாவோட வேல்யூ அப்படிங்கிறது கீழே விழுந்துட்டே இருக்கு. ஸோ இதுவுமே கோல்டோட அந்த அப்வர்ட் மூவ்மெண்ட்டை வந்து மொபிலைஸ் பண்ணுது இந்தியால அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரூபா கீழே விழுறத எப்படி வந்து நம்ம ஹெட்ஜ் பண்ணலாம் அப்படின்னா, ஒன்னு கோல்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது. ஏன்னா கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது இன்டர்நேஷனல் மார்க்கெட் மூவ்மெண்டோட சேர்த்து டொமஸ்டிக்ல அந்த ரூபா விழுறது அப்படிங்கிறதும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கும். இன்னொன்னு இந்தியன் ஸ்டாக்ஸ்லயே வந்து எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் யாருக்கெல்லாம் டாலர் ரெவன்யூ இருக்கோ அந்த மாதிரி கம்பெனிஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது. அடுத்து மூணாவது, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியும் அதை பத்தி டீட்டெயிலான ஒரு நாலேஜும் இருக்கு அப்படின்னா குளோபல் ஃபண்ட்ஸ்ல வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை மியூச்சுவல் ஃபண்ட் மூலமா இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்ல வெளிநாட்டுல இருக்கிற ஷேர் மார்க்கெட்ல டைரக்டா இன்வெஸ்ட் பண்றதுக்கும் ஆப்ஸ் வந்து இருக்கு. அது மூலமாவும் வந்து குளோபல் ஃபண்ட்ஸ் வந்து ஒரு எக்ஸ்போஷர் வச்சுக்கிறதன் மூலமா இந்த ரூபாவோட ஃபாலுக்கு எதிராக நீங்க வந்து ஒரு ஹெட்ஜ் வச்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லைட்ல மார்க்கெட்ல ஸ்டாக் ரிலேட்டட் நியூஸ் என்ன வந்திருக்கு, அதன் மூலமா ஸ்டாக்கோட மூவ்மெண்ட்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹிந்துஸ்தான் யூனிலிவர் இன்னைக்கு ஷேர் வந்து 2% கிட்ட கரெக்டா இருந்தது. பட் ஆனா அந்த ஷேர்ல ஒரு பாசிட்டிவ் அப்டேட் இருக்கு. என்ன அப்படின்னா அவங்களோட அந்த நியூட்ரிஷன் பிராண்டான Horlicks ஐ வந்து அவங்க ரீபிராண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை முழுக்க முழுக்க ஹெல்த் ஃபோக்கஸ்டா நோ சுகர் ப்ராடக்டா வந்து நாங்க Horlicks வந்து ரீபிராண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாம நேத்து வீடியோலயே பார்த்தோம், IMF வந்து சைனா கிட்ட ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்திருந்தாங்க. நீங்க எக்ஸ்போர்ட்ல கான்சென்ட்ரேட் பண்றதை விட டொமஸ்டிக்கா உங்களோட எக்கானமியை ப்ரொபல் பண்றதுக்கு வந்து ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு சைனா வந்து ஒரு ப்ரொஆக்டிவ் பிஸ்கல் பாலிசி வந்து கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால திரும்ப அங்க இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டியும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டியும் வந்து ரிவைவ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில இன்னைக்கு மெட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாமே பயங்கரமா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பா HindushtanZinc வந்து இன்னைக்கு மட்டுமே ஒரு 6% அப்பா இருக்கு. கடந்த ஒரு மாசத்துல 14% கிட்ட அப்பா இருக்கு. பட் ஆனா இந்த ஷேர் வந்து என்கிட்ட பர்சனலா கிடையாது. ஏன்னா இதுல கொஞ்சம் கடன் அதிகமா இருக்கு. இது வேதாந்தா குரூப்போட ஒரு ஷேர். அவங்க வந்து அவங்களோட ப்ராஃபிட் எல்லாத்தையுமே கடன் டிவிடெண்டா வந்து எடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம கடனும் வந்து டாலர்ஸ்ல வந்து வாங்கியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இந்த ஷேரை வந்து நான் பர்சனலா கன்சிடர் பண்றது கிடையாது. அதே மாதிரி இன்னைக்கு டாடா ஸ்டீலுமே 3% கிட்ட வந்து அப்பா இருந்தது. அடுத்து IDBIbank. இந்த பேங்க்ல கவர்மெண்ட் வந்து அவங்களோட ஸ்டேக்கை வந்து சேல் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வந்து 2-3 வீடியோக்கு முன்னாடி பார்த்திருந்தோம். இப்போ அதுல ஃபேர்ஃபாக்ஸ் வந்து ஃப்ரண்ட் ரன்னரா இருக்காங்க ஒரு மெஜாரிட்டி ஸ்டேக் வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம கொட்டாக் மகேந்திரா பேங்க்குமே வந்து ஒரு பிட் வந்து போட போறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் இருக்கு. ஸோ இந்த நியூஸ்னால இன்னைக்கு மார்க்கெட்ல இந்த ஷேர் வந்து ஒரு 3.5% கிட்ட வந்து அப்பா இருந்தது. அடுத்து Tejasnetwork, இது வந்து கடந்த ஒரு வருஷமா 70% கிட்ட கீழே விழுந்த ஒரு ஷேர். இந்த ஷேர்ல என்ன அப்டேட் இருக்கு அப்படின்னா பாரத் நெட் அந்த ப்ராஜெக்ட்ல வந்து 12 ப்ராஜெக்ட்ல 7 ஆர்டர் வந்து இவங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ இன்னைக்கு மார்க்கெட்ல இது வந்து பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருந்தாலும் இந்த ஷேர் வந்து இப்போதைக்கு என்கிட்ட இல்லை. பட் ஆனால் இது என் வாட்ச் லிஸ்ட்ல தான் இருக்கு. போன ரிசல்ட்ஸ் அப்ப கூட இந்த ரிசல்ட்ஸ் ரிவ்யூ பண்ணி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம். ரிசல்ட்ஸ் வந்து வீக்காக தான் இருந்தது அந்த டைம்ல. அதுக்கப்புறம் ஏர்டெல் வந்து இவங்க மேல ஒரு அக்விசிஷன் வச்சிருந்தாங்க, குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க பண்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால நான் என்ன வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ரிசல்ட்ஸ்ல ஏதாவது டேர்ன் அரவுண்ட் இருக்கு, ஒரு ஏதாவது ப்ரௌனி பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த ஷேரை வந்து கன்சிடர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இப்போதைக்கு நான் வந்து இதுல எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. அடுத்து Infosysல ஒரு அப்டேட் இருக்கு. Infosysஓட ஒன் ஆஃப் the promoter வந்து 20 லட்சம் ஷேரை வந்து மார்க்கெட்ல சேல் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அதோட ஒர்த் வந்து 317 கோடி. அடுத்து ஹான்சா கன்சியூமர் அவங்க வந்து ரெஜினல் மென் அப்படிங்கிற அந்த கம்பெனியை வந்து அக்யூர் பண்ண போறோம், 95% ஸ்டேக்கை வந்து வாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியோட நியூஸை எடுத்து வந்து பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது 2023 IPO வந்துச்சு. அந்த டைம்ல பயங்கரமா பேசப்பட்டுச்சு. ஒரு 200-300 ரூபா கிட்ட IPO price போட்டு அங்கிருந்து ஏத்தி 600 ரூபாய் கிட்ட கொண்டு போனாங்க. ஆனா அதுக்கப்புறம் பயங்கரமான கரெக்ட் ஆகி திரும்ப வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ல இப்ப வந்து 263 ரூபா அப்படிங்கிறதுல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி ஒரு ட்விட்டர்லயோ இல்ல நியூஸ்லயோ வந்து பரபரப்பா பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் IPOல போய் நம்ம பொசிஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப அதுல என்ன மாதிரியான விளைவுகள் வரும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஷேர்ல வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். அடுத்தது அமெரிக்கா வந்து இந்தியா மேல 50% டேரிஃப் போட்டிருந்தாங்க. இப்போ மெக்சிகோவும் வந்து இந்தியா அண்ட் சைனா இந்த ரெண்டு கண்ட்ரிஸோட எக்ஸ்போர்ட்ஸ் மேல வந்து 50% வந்து டேரிஃப் போட்டிருக்காங்க. ஸோ இதனால இந்தியாவோட ஆட்டோ எக்ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியால இருந்து மெக்சிகோக்கு $2 billion worth of auto exports வந்து வருஷ வருஷம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல பெரும்பாலான எக்ஸ்போர்ட்ஸ் பண்ற கம்பெனிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா Skoda India, Volkswagen, Kia, Hyundai இவங்க எல்லாருமே சேர்ந்து 1 லட்சம் வண்டி கிட்ட வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே இதோட ப்ரெஷர் வந்து இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அடுத்து இந்தியாவோட ஐடி ஃபர்ம்ஸ் வந்து குரோத்தை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து பண்ண முடியுது. ஏன்னா குளோபல் லெவல்ல வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப நல்லா இல்லை. ஸோ அதனால அதை வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்றதுக்காக நிறைய கம்பெனிஸ் வந்து அக்விசிஷன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. நேற்று தான் ஒரு பெரிய அக்விசிஷனை வந்து டிசிஎஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் பண்ற ஒரு பெரிய அக்விசிஷன். ஸோ இந்த மாதிரி எல்லா ஐடி கம்பெனிஸுமே வெளிநாட்டில் இருக்கிற கம்பெனிஸும் சரி, இந்தியாவில் இருக்கிற கம்பெனிஸும் சரி, அக்விசிஷன் பண்றது மூலமா கம்பெனியோட குரோத்தை வந்து மெயின்டைன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த பிரைவேட் பென்ஷன் ஃபண்ட்ஸ் இவங்க எல்லாருமே வந்து பெட்டர் ரிட்டர்ன்ஸ்க்காக இந்தியன் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு அப்ரூவல் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்ல வந்து அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. கமாடிட்டி ETF அப்படின்னு சொல்லப்படுற சில்வர் பீஸ், கோல்டு பீஸ் இது எல்லாத்துலயுமே வந்து இவங்க எங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அப்ரூவல் வந்து அவங்க கிடைச்சிருக்கு. அடுத்து கடந்த ஒரு 3 மாசமா ஈக்விட்டி ஃபண்ட்ல எஸ்ஐபி மூலமா இல்ல ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் உள்ள போற பணம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே இருந்தது. அது வந்து இப்ப நவம்பர்ல திரும்ப பாசிட்டிவ் சைடுக்கு வந்து மூவ் ஆயிருக்கு. நவம்பர்ல மட்டுமே அக்டோபரோட கம்பேர் பண்ணும்போது 21% வந்து அதை இன்ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகி 29,911 கோடியா வந்து இன்ஃப்ளோ இருக்கு. இதை பத்தி சொல்லும்போது Association of Mutual Fund Institution என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்த வருஷம் மட்டுமே இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா வர இன்ஃப்ளோ மட்டுமே 8 லட்சம் கோடி கிட்ட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள பணம் போடுறது அப்படிங்கிறது பெருவாரியா உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத இது காட்டுது. பட் ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க பணம் போடுற ஆளா இருந்தா எந்த ஃபண்ட்ல போடுறீங்க, அது ஆக்டிவ் ஃபண்டா, எந்த கேபிட்டலைசேஷன் செக்டர்ல வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத ட்ராக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கும்போது நீங்க நம்ம பெருசா எதுவும் ட்ராக் பண்ண தேவையில்ல. ஆக்டிவ் ஃபண்டிங் அப்படிங்கும்போது அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸாவது அவங்க ரிப்போர்ட்ல அவங்க என்ன வாங்கியிருக்காங்க, என்ன வித்திருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து இண்டிகோ அவங்களோட இஷ்யூ அப்படிங்கிறது போயிட்டே இருக்கு, கேன்சலேஷன்ஸ் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த கம்பெனி அவங்களோட ரெவன்யூ கைடன்ஸை வந்து அடுத்த குவார்டர்ல வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நிப்பான் அவங்களோட லார்ஜ் கேப் ஃபண்ட் வந்து முதன்முறையா 50,000 கோடி அசெட் மேனேஜ்மெண்ட் வந்து கிராஸ் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. பாஃபாவோட சேர்மன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2025ல நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் டெபிட்டா இருந்தாலும் 2026ல எஸ்என்பியை விட நிஃப்டி நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எக்கானமி சைடு வந்து 2 அப்டேட் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, நவம்பர்ல ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து 0.5ல இருந்து 1% தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணி எக்கானமிக்குள்ள வந்து லிக்விடிட்டியை இன்ஜெக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதன் மூலமா வந்து பணத்தை வந்து லிக்விடேட் பண்றாங்க. 50,000 கோடிக்கு கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் வந்து ஆர்பிஐ வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா பேங்க்ஸுக்கு 50,000 கோடி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அது திரும்ப எக்கானமிக்குள்ள வரும், அது வந்து குரோத்தை வந்து ப்ரப்பல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த நியூஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்டர்நேஷனல் சைட்ல பார்த்தோம் அப்படின்னா, ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணியிருந்தாலும் நம்ம நேற்று வீடியோல பார்த்தோம், ரேட் கட் பண்ணதுல ஒரு 3-4 பேர் வந்து டிசென்ட் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு. ஸோ இந்த டிசென்ட் அப்படிங்கிறது ரொம்ப நாளா இல்லாம இந்த டைம்ல வந்திருக்கிறதுனால இப்போ ஃபெட்டோட சேர்மனான ஜெரோம் போல் போனதுக்கு அப்புறம் புதுசா ட்ரம்ப் வந்து யாரையாவது போட்டாலுமே இந்த டிசென்ட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அவர் நினைச்ச அளவுக்கு ஃபோர்ஸா வந்து ரேட் கட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து புதுசா எவால்வ் ஆயிருக்கு. அடுத்து ட்ரம்ப் வந்து அவர் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ண மாதிரி கோல்டு கார்டு அப்படிங்கிற ஒரு விசா ப்ரோக்ராம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுல வந்து நீங்க $1 மில்லியன் வந்து பே பண்ணி அந்த விசா வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ஏஐ ரிலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அமெரிக்கால தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இப்போ டிஸ்னி வந்து $1 பில்லியன் வந்து ஓப்பன் ஏஐல நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
அடுத்து Microsoft இந்த 2-3 நாளா அவரோட CEO வந்து இந்தியாவில் அவர் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத பத்தி பேசிட்டே இருக்காரு. ஸோ அதுல இந்தியாவில் இருக்கிற பெரிய மேஜர் கம்பெனிஸோட நாங்கள் வந்து ஏஐ டையர்ஸ் பண்ண போறோம், ஒரு 2 லட்சம் கோபைலட் லைசன்ஸ் வந்து அக்ராஸ் ஐடி ஃபர்ம்ஸ் வந்து நாங்கள் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த ரஷ்யாலேருந்து குரூடை வந்து இம்போர்ட் பண்றது அப்படிங்கிறத இந்தியா வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது யூஎஸோட ப்ரெஷரா இருந்தது. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் வந்து நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால ரஷ்யா குரூடோட டிஸ்கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு பேரலுக்கு $6 வந்து $7 வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுனால ஒரு சில ஸ்டேட் ரன் ரெஃபைனரிஸ் வந்து இன்னுமே ரஷ்யன் குரூடை வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியாக்குள்ள எஃப்ஐஐஸ் வந்து செல்லிங் பண்ணிட்டே இருந்தாலும் அவங்க டாலரில் இன்வெஸ்ட் பண்ற அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து குறையிறதன் காரணமா திரும்ப இந்தியாவில வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான சான்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க அப்படி இந்தியாவில இன்வெஸ்ட் பண்ணும்போது ருபியுமே திரும்ப ஒரு சப்போர்ட் எடுத்து எங்கேயாவது ஒரு இடத்துல செட்டில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா 90 ரூபாய்க்கு கீழே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப அது 91, 92 எங்கேயாவது ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்து அங்கேயே கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு எஃப்ஐஎஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்ல பை பண்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அடிப்படை தேவை. அடுத்த 2 ஐபிஓஸ் பத்தி நியூஸ் வந்து வந்திருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட அந்த அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோட ஐபிஓ வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஐபிஓ பிரைஸா வந்து 2165 ரூபாய் கிட்ட வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி அனலிசிஸ் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா வேல்யூவேஷன் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கிட்ட நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இருக்கு. ஸோ செபி வந்து ஏதாவது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல ஏதாவது குறைச்சாங்க அப்படின்னா அதோட இம்பாக்ட் அப்படிங்கிறது இந்த கம்பெனிக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐபிஓ பற்றி தனியாக ஏதாவது ஒரு வீடியோ போடணும், உங்களுக்கு வந்து இந்த ஐபிஓ நீங்கள் அப்ளை பண்ணலான்னு இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அதை ஸ்டடி பண்ணிட்டு அந்த ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ஐபிஓ பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்து இந்த பாட்டோட ஐபிஓ பற்றி அடிக்கடி நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த கம்பெனி ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருந்துச்சு. போன குவார்டர்ல தான் வந்து இவங்க ப்ராஃபிட்குள்ளேயே வந்தாங்க. ஆனால் இப்போ அந்த கம்பெனியோட ஆடிட்டர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஃபினான்ஷியல் டிஸ்கிரிபன்சிஸ் இந்த கம்பெனியில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிங்கிறப்ப இந்த கம்பெனி ஐபிஓ போட்டும்போது சப்ஸ்கிரைப் பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு ரிஸ்கான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி பர்சனலாக ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி சர்டிஃபிகேட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.